வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை கூட்டுறவு விற்பனை சங்கத்திலிங்க 9/8/2025 அன்னைக்கு தேங்காய் பருப்பு ஏலம் நடந்ததுங்க. அதோட விலை நிலவரத்தை பார்த்துலாமுங்க. மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா 5916 மூட்டைங்க. அதில் முதல் தரம் பார்த்தீங்கன்னா 3412 மூட்டைகள் வந்திருக்குதுங்க. அன்சல்பரோட விலை பார்த்தலாமுங்க. ஃபர்ஸ்ட்டு 200 ரூபா 9 காசுலேருந்து 180 ரூபா வரைக்கும் போயிருக்குதுங்க. அடுத்து முதல் தரத்தில் அதிகபட்ச விலை கிலோ ஒன்றுக்கு 200 ரூபா 1 பைசா ஆகுங்க அதிகபட்ச விலைங்க. குறைந்தபட்ச விலை கிலோ ஒன்றுக்கு 140 ரூபா 97 பைசாங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 195 ரூபா 15 காசு போயிருக்குதுங்க. இது வந்து முதல் தரமுங்க. அடுத்து இரண்டாம் தரம் பார்த்துடலாமுங்க. இரண்டாம் தரம் 2504 மூட்டைங்க, மொத்த மூட்டைங்க. அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 190 ரூபா 50 காசுங்க கிலோ ஒன்றுக்கு. குறைந்தபட்ச விலை 47 ரூபா 89 காசுங்க. சராசரி விலை 170 ரூபா 86 காசுக்கு விலை போயிருக்குதுங்க. நாம வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு நடந்த ஏலத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. தேங்காய், தேங்காய் பருப்பு, பருத்தி, சூரியகாந்திங்க, நிலக்கடலை, எள்ளு எல்லா விலை நிலவரமுமே நம்ம சேனலில் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு எந்த விலை நிலவரம் தேவைனாலுமே நீங்கள் வந்து இந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு, இந்த வீடியோ பார்த்துட்டு மற்ற வீடியோக்களையும் போய் பார்க்கலாமுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஊரில் யாராவது தேங்காய் பருப்பு வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குது. அதனால வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வைங்க. யூடியூப்ல பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஒரு ஷேர் பல லட்சம் விவசாயிகளுக்கு போய் சேருங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.